லட்சுமி, வர மாசம் தீபாவளி வருது இல்ல, நான் வீட்டை நோட்டம் பாத்துட்டு இருக்கியா? கீழே இறங்கி வாடி.
அன்னைக்கு என்னடான்னா பாயாச உபச்சாரம், இன்னைக்கு அகங்காரம். இந்த அத்தை என்ன அரலூசா?
ஹாய் மாமா.
ஓய், யாரு மாமா அடிச்சு பல்லெல்லாம் பேத்துறோம். என்னடா? ஏய் டக்கர், என்ன இவ்வளவு லக்கேஜ்? நான் எடுத்துக்கிட்டா?
நீங்க ஒண்ணு எடுத்துக்க வேண்டாம்.
டக்கர்
கிரவுண்ட வச்சு கிழிச்சிடுறேன். நீங்க மருமக பூந்து உங்களை ஆட்டி விட்டாளே. வாடா போலாம்.
ம், எங்க போற?
டூருக்கு, ஒரு டான்ஸுக்கு.
எதுக்கு? எப்ப வருவ?
ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
எப்ப முடியும்?
அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
சரி ஓகே, நானும் வரேன்.
ஒண்ணு வேண்டாம்.
ஏன் டக்கர் டக்கர் டக்கர்.
என்ன மாப்பிள்ள முகர நசுங்குன மாதிரி இருக்கு?
அடடே காளிய, புள்ளையார் தானே முருகனோட அண்ணன்.
காளிதான். பிள்ளை யாரு? போறது யாருங்கிற பார்த்தா தெரியலையே.
பொம்பளை
குறும்பு.
வயசு வித்தியாசமா பாக்க மாட்டியா?
வரட்ட.
வராத போ. அவதான் ஃபேக்டரி போல இருக்கு. இந்த கிரவுண்ட்ல கொட்டத்தான் மாப்பிள்ளை பணம் கேக்குறாரோ. நமக்கு என்ன உதவாத சொத்து ஊர் மேல போனா என்ன, எங்க போனா நமக்கு என்ன? கோபி அங்க வேலைதான் பாக்குறானா இல்ல கடுதாசியா எழுதிக்கிட்டு இருக்கானா? வாங்குற சம்பளம் போஸ்டுக்கே சரியா போயிடும் போல இருக்குப்பா.
லெட்டர் எழுதுறது உங்களுக்கு பொறாமையா? இது வரைக்கும் இது ஒண்ணுல தானே நாங்க ரெண்டு பேரும் கலந்து
கலந்து. லட்சுமி லட்சுமி நில்லு நில்லு. கோபி என்ன எழுதிருக்கான்?
தீபாவளிக்கு வரேன்னு எழுதியிருக்காரு.
ஐயோ பாவம், சின்ன சிறுசுங்க. தாலி கட்டினதுதான் மிச்சம். ஒண்ணு சேர்றதுக்குள்ளதான் எங்க அக்கா அகிலாண்டம் பிரிச்சுட்டாளே. வரட்டும் அந்த கோபி ஒரு பத்து நாளைக்கு.
ரேவதி, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
நிஜமாவ சொல்றீங்க?
நான் என்ன உங்ககிட்ட பொய்யா சொல்ல போறேன்? ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் இருந்தா கூட சிகரெட் வாங்கணும். அதான்.
மாப்பிள மாப்பிள, சாவி கொத்த காணோம் மாப்பிள.
என்ன சாவி கொத்த காணுமா? ஊருக்கா எப்பவும் இடுப்புல கத்திய தொங்க விட்ட மாதிரி இடுப்புலயே வச்சிட்டு இருந்தீங்க, அதிகமா அடிச்சுட்டாங்க. யாரா இருக்கும்?
யார் அவங்க என்ன கேட்டா?
ஒருவேளை உங்க பெரிய மகனா இருக்குமா?
சீச்சி, ஆனா மீட்டிங் பேசுறதுக்காக ஊர் ஊரா போயிட்டு இருக்கானே.
அத்த, எனக்கு ஒண்ணு படுது. அன்னைக்கு உங்க இடுப்புல கப்புன்னு கைய வச்சு சாவி கொத்த புடுங்கி பொட்டிய திறந்தது யாரு?
அந்த சின்ன சிறுக்கி.
கணக்குல வராத பணம் எடுத்தா இவங்க என்ன செய்வாங்கன்னு நினைச்சிருப்பா.
கரெக்ட், அவளாதான் இருக்கணும். திருடி புடி அவளை.
நான் பிடிக்கிறேன் அத்த. இந்த சந்தர்ப்பத்துலதான் உங்க கை ஓங்கணும். வாங்க
அம்மு, இது உனக்கு, ஆஹ் இது உங்களுக்கு, இது உங்களுக்கு, இது அம்மாவோட அப்பாவுக்கு.
லக்ஷ்மி, இதுக்கெல்லாம் பணம் ஏது?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
மாமியார் பொட்டி சைலண்டா இருந்தது, மருமக திறந்தா அப்புறம் பணத்துக்கு என்ன குறைச்சல்? அப்படித்தானே?
அத்த. பொறுமை பொறுமை, எனக்கு தெரியுது.
வயிறு மாப்பிள.
லக்ஷ்மி, உன் பொட்டிய கொஞ்சம் திறக்கிறியா?
ஏன் எதுக்கு?
பொட்டிய திறக்க போறியா இல்லையா
மறுபடியும் என் கைக்கு வேலை கொடுக்க போறீங்களா?
வேலை குடுக்கத்தானே போறாங்க, போலீஸ் வந்து கைக்கு விலங்கு மாட்டத்தான் போறாங்க.
போலீஸா?
சாவியை திருடி நகையை அபேஸ் பண்ணா போலீஸ் தான் வரும்.
சாவியா? என்ன இதெல்லாம்?
சொல்றேன். பொட்டி எங்க வச்சிருக்க? அட இங்க இருக்கு.
யோ சாலக்குத்து. ஆமா, இது எப்படி உன் பெட்டியில வந்தது?
சத்தியமா எனக்கு தெரியாது.
அம்மா இடுப்புல இருந்து அப்படியே ராக்கெட்ல பறந்து அவ பொட்டுக்குள்ள வந்திருக்கணும்.
நான் எடுக்கவே.
சரி சரி, முதல்ல பணம் நகையெல்லாம் சரியா இருக்கான்னு பாப்போம் வாங்க.
ஐயோ மாப்பிள, ஐயோ நகை பணம் எதுவுமே காணோமே. ஐயோ என் நகையெல்லாம் போச்சே, பணம் எல்லாம் போச்சே. ஐயோ
அகிலாண்டத்தம்மா, அகிலாண்டத்தம்மா,
அடடே செட்டியா, எங்க இந்த பக்கம்?
இப்பதான் வாரேன். இது நம்ம நகைதானே?
ஐயோ, இது ஏன் ஒட்டியானம்?
இது
ஏன் செயின்?
அதாவது உங்க சின்ன மருமக லட்சுமி நம்ம கடைக்கு வந்து இந்த நகையை வச்சு பணம் கேட்டாங்க.
நானா?
ஆமா, நீங்க தான். அம்மாவுக்கு பணத்தட்டுப்பாடு வராது, நகையை வைக்க மாட்டாங்களேன்னு சொன்னேன். எப்படியாவது கொஞ்சம் பணம் கொடுங்கன்னு கேட்டாங்க. கொஞ்சம் பணம் கொடுத்தேன். நகையை கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
செட்டியார், உங்க கடையில நீங்க என்ன பாத்தீங்களா இல்ல என்ன மாதிரி வேற யாராவது பாத்தீங்களா?
நீங்க தான் வந்தீங்க, உங்களை தான் பார்த்தேன்.
உங்க நெத்தியில போட்டிருக்கீங்களே விபூதி, அந்த தெய்வத்தை நானே சொல்லுங்க.
சத்தியமா நெத்தி மேல போட்டிருக்க விபூதி மேல ஆணையா சொல்றேன், வந்தது நீங்க தான்.
ஏன் இப்படி அனாவசியமா போய் சொல்றீங்க?
பின்ன என்ன, செட்டியார் கற்பூரத்தை அணைக்கணுமா துண்டை போட்டு தாண்டணுமா? செட்டியார் நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம் போங்க.
மாப்பிள, இப்படி முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி இவ்வளவு இப்படி பண்ணிட்டாளே. ரேவதி, போய் போலீஸுக்கு போன் பண்ணு.
அத்த, இத்தனை நாளா நாம காப்பாத்தின இந்த குடும்பமானோ இன்னைக்கு இவளால ரோடுக்கு வந்துருச்சு. அதான் சாட்சியோட நிரூபிச்சாச்சே. இப்ப என்ன சொல்ற?
சொல்றதுக்கு என்ன இருக்கு? நியாயமா வாதாடினா நம்ம எல்லாருமே கோர்ட்டுக்கு போனோம். நான் இந்த குடும்பத்துக்கு வந்தது உங்களை எல்லாம் கோர்ட்ல நிறுத்துறதுக்காக இல்ல. இந்த வீட்டு மருமகளாச்சே, நானும் இந்த பழியை ஏத்துக்கிறேன்.
வாங்க வாங்க, அதான் அவங்கதான்.
ஏமா, படிச்ச பெண்ணு நீங்க இந்த மாதிரி திருட்டு காரியத்தெல்லாம் செய்யலாமா?
படிச்சவங்க என்ன செய்யணுமோ அதை தான் நீங்க கேஸ் எழுதிக்கோங்க.
லட்சுமி,
என்ன இதெல்லாம்? உன்னை யாரு குற்றவாளின்னு ஒத்துக்க சொன்னது? சார், இந்த கேஸ் எழுதாதீங்க. எங்க குடும்பத்துல லட்சுமி.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இது வீடு இல்ல, குடும்ப விஷயம் பேசுறதுக்கு. Police station. வீட்டழுக்க ரோட்ல அலசக்கூடாது.
மாப்பிள, தீபாவளிக்கு உங்க ரெண்டு பேரையும் கூப்பிடலாம்னு வீட்டுக்கு போயிருந்தேன். காளி எல்லா விவரத்தையும் சொன்னான். ஏம்மா, அரசியல்ல தான் எல்லா தியாகத்தையும் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போவாங்க. இந்த வீட்டுல உனக்கு என்ன கௌரவம் வரப்போகுதுன்னு இந்த பழிய நீ ஏத்துக்கிட்டம்மா.
அப்பா, இது என் குடும்ப விவகாரம். அம்மா சௌக்கியமா இருக்காங்களாப்பா?
ம் ம்
ரொம்ப கேட்டதா சொல்லுங்க. இன்ஸ்பெக்டர் சார், இவங்க வந்து உங்க டியூட்டியை கெடுக்கிறாங்கல்ல? இவங்க பிரின்சிபலா இருக்கும்போது இவங்க ஆபீஸ்க்குள்ள யாரும் அனுமதி இல்லாம நுழைய முடியாது.
You are correct Lakshmi. I am sorry sir, நான் வரேன். Excuse me. தீபாவளிக்காவது வர முடியுமாம்மா? மேனேஜர் மறந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த விஷயத்தை கேட்டுட்டேன். அப்படி வரதா இருந்தா தந்தி கொடுமா. வரேன் மாப்பிள்ள. வரேன் லட்சுமி.
இன்ஸ்பெக்டர் சார், இவங்களை நான் ஜாமீன்ல எடுக்கிறேன்.
ஓகே.
லட்சுமி, என்ன கட்டிக்கிட்ட பாவத்துக்காக இந்த திருட்டு பட்டத்தையும் நீ வாங்கணுமா?
ஐயோ, நகையெல்லாம் எடுத்து போயிட்டாளே சண்டாளி. மாப்பிள, நகை பணம் எல்லாம் போச்சே மாப்பிள.
கவலைப்படாதீங்க அத்தை, எல்லா பொருளும் திரும்ப கிடைக்கும். நம்ம போலீஸ் இருக்காங்களே, குடல்ல வச்சாலும் எடுத்து வெளில கொண்டு வந்துருவாங்க. அவங்களுக்கு எக்ஸ்ரே கண்ணு.
என்ன கண்ணோ, நகை போனது என்னது இல்ல.
அம்மு, இங்க வா. இந்த ஸ்வீட்
ஏய், தூக்கி தூக்கி அடிக்கிறேன்.
ஒண்ணு ஒண்ணு பேசுறேன்.
அம்மு அம்மு, பத்தியாளுக்கு திமிரு.
ஒண்ணு
மூணு பேரும் மனுஷங்களா ராட்சசங்களா?
இதேங்கடி, அவ ஆசையா ஒரு ஸ்வீட் கொடுத்தா அத விசிறி அடிக்கிறாளே.
லக்ஷ்மிக்கு திருட்டு பட்டை கட்டிட்டு நீங்க ஸ்வீட் சாப்பிட்டா அவளுக்கு எப்படி மனசு வரும்? லக்ஷ்மி என்ன லக்ஷ்மி பெரிய ஒழுங்காவ? இங்க யார் தான் ஒழுங்கு? சொந்த ரத்தத்துக்கே அர்த்தம் தெரியாம மகனை அடிமையாக்கி மருமகளை வேலைக்காரியாக்கி வந்து ஒட்டினவங்களுக்கெல்லாம் அதிகாரத்தை தந்து அவங்க என்னமோ பெரிய சத்தியவானாட்டம். பாவம், ஒரு உத்தமைய திருடியாக்கி.
என்னடி சொன்ன? விட்டா பேசிட்டே போறியே உன்ன.
வாங்கக்கா.
அடிப்பாவி, உள்ள போனவ திரும்பி வந்துட்டாளே, இனிமே என்ன நடக்குமோ?
கவலைப்படாதீங்க அத்தை, நான் இல்ல.
என்ன மாப்பிள, நீங்க வேற கைய வாங்குறீங்க?
அத்தை, இது ஆத்திர கை இல்ல, ஆதரவு கை. இந்த கைய நம்புங்க.
இந்த தொட்டிய லக்ஷ்மி தொடப்பா, அது கீழே அத்தை தலையில விழும். அத்தை காலி, லக்ஷ்மி ஜெயில்ல, சொத்து என் கையில. நெத்தி வேர்வை நிலத்துல விழ உழைச்சாதான் பணம் கிடைக்கும்.
லக்ஷ்மி, நான் இந்த வேலையை கவனிச்சுக்கிறேன், நீ போய் சாப்பிடு போ.
எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க.
சொன்னா கேட்கணும்.
நான் சொன்னா நீங்க கேட்கணும். போங்க போங்க.
என்ன பொண்ணுமா நீ?